Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2022 நடந்த Group 4 எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பரில் உள்ள பொதுத்தமிழ் வினாக்களுக்கு தான் நம்ம விடைகள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வெளிப்படைத்தன்மை. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நிலைத்து நிற்கும். அடுத்தது மூணாவது கொஸ்டின், ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றன இத்தொடரின் செயப்பாட்டு வினை தொடர் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. அடுத்தது, மாலதி மாலையை தொடுத்தாள் இது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ செய்வினை வாக்கியம். அடுத்தது, இலக்கண குறிப்பறிதல் சால சிறந்தது தொடரின் வகையை அறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உரிச்சொல் தொடர். அடுத்தது, பெயர் சொற்களை பொறுத்துக. மல்லிகை பொருள் பெயர், பள்ளி இடப்பெயர், கிளை சினைப்பெயர், இனிமை பண்பு பெயர். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 4, பிக்கு 3, சிக்கு 1, டிக்கு 2. ஸோ ஆப்ஷன் 1 தான் சரியான ஆன்சர். நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் பொதுத்தமிழ் பகுதியில் உங்களை 95 கொஸ்டின் போட வைக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் PDF பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா 700 ரூபாய் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 700 ரூபாய் பே பண்ணி இந்த பொது தமிழ் பெய்டு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 80க்கும் மேற்பட்ட தமிழ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவேன். அது போக பார்த்தீங்கன்னா 100 தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா Group 4 Tamil syllabus wise உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ இந்த 80 தமிழ் தேர்வுகளை ப்ராப்பராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த 100 தமிழ் டெய்லி ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ப்ராப்பராக நீங்கள் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் பொதுத்தமிழ் பகுதியில் நீங்கள் 95 கொஷினுக்கு மேலே ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகே பார்ட், அதுக்கப்புறம் maths, இது ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கான ஷெட்யூலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஜிகே பேட்சை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா Group 4 GK syllabus wise பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு முக்கியமான தலைப்பு படித்து அதிலிருந்து ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதற்கான ஷெடியூலுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஜிகே அதுக்கப்புறம் தமிழ், இது ரெண்டும் சேர்ந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா 1200 ரூபா பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. 1 காலப்பெயர் செம்மை. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருத்தமற்றது. அடுத்தது சினைப்பெயர் கண், இது சரியாக தான் பொருந்திருக்கு. பண்பு பெயர் ஆண்டு. ஸோ ஆப்ஷன் இந்த 3யும் சரியாக பொருந்தலை. ஓகேங்களா? தொழிற்பெயர் ஆடுதல். ஸோ இது கரெக்டாக பொருந்திருக்கு. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 3. அடுத்தது கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கேட்டு. அடுத்தது தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தனி. அடுத்தது தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தா. அடுத்தது சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மதில். அடுத்தது மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெரிய. அடுத்தது பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கடல். அடுத்தது மரபு பிழை அற்ற தொடரை குறிப்பிடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூகை குளறும். அடுத்தது சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. ஸோ இதில் சந்தி பிழையற்ற தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. அடுத்தது 16வது கொஸ்டின், குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பசு. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. ஸோ இதில் பொருந்தா சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இசைவு. அடுத்தது பொருத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஏக்கு 2, பிக்கு 3, சிக்கு 4, டிக்கு 1. அடுத்தது பொருத்துவ கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க.
876 அ ஏ சா. 543 ரு ச ஞ. அடுத்தது 321 ஞ உ க. அடுத்தது 369 ஞ சா கு. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஏக்கு 4, பிக்கு 3, சிக்கு 2, டிக்கு 1. அடுத்தது பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சித்தர்கள். அடுத்தது உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாடல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பள்ளுப்பாட்டு. அடுத்தது வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காளமேக புலவர். அடுத்தது மரமும் பழைய குடையும் ஆசிரியர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அழகிய சொக்கநாத புலவர். அடுத்தது 24வது கொஸ்டின், நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அர்ச்சுனன். அடுத்தது 25வது கொஸ்டின், உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்தது சரியான கூற்றை தெரிவு செய்க. இளங்கோவடிகள் சேரமரபைச் சேர்ந்தவர். ஸோ முதல் கூற்று சரியானது தான். அடுத்தது சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். ரெண்டாவதுமே சரியானது தான். மூணாவது அடிகள் நீரே அருள்க என்ற கூற்றுக்குரியவர். மூணாவதுவே சரியானது தான். நாலாவது நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். ஸோ நாலாவதுமே சரியானது தான். ஸோ ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. அடுத்தது முதல் கூற்று பாருங்க, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். அடுத்தது சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே 30 காதைகளை கொண்டுள்ளன. ரெண்டாவதுமே பார்த்தீங்கன்னா சரியானது தான். ஸோ ஆப்ஷன் சி கூற்று இரண்டும் சரி. அடுத்தது வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். திருக்குறள் உணர்த்தும் கருத்து. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நேர்மை. அடுத்தது கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஏறெழுதுவது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஸோ முதல் கூற்று தவறானது. அடுத்தது ஏறெழுதுவதை பாடியவர் கம்பர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சரிதான். ஸோ ஆப்ஷன் பி கூற்று இரண்டு மட்டும் சரி. அடுத்தது யாமறிந்த புலவரிலேயே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாரதியார். அடுத்தது 31வது கொஸ்டின், மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மூதுரை. அடுத்தது பொருத்துவ கொஸ்டின். மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 2, பிக்கு 4, சிக்கு 1, டிக்கு 3. ஸோ ஆப்ஷன் 2 தான் சரியான ஆன்சர். அடுத்தது தேசிய நூலக நாளை தேர்வு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட் 9ஆம் நாள். அடுத்தது 34வது கொஸ்டின். ராமலிங்க அடிகள் சென்னை கந்த கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு டேஸ் நூலாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தெய்வமணி மாலை. அடுத்தது ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிங்கவல்லி. அடுத்தது முன்னீர் வழக்கம் மகுடுவோர் இல்லை என கூறும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். அடுத்தது பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பட்டினப்பாலை. அடுத்தது 38வது கொஸ்டின். ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேஸ் என மருவியுள்ளது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆத்தூர். அடுத்தது பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெருந்தலைவர் காமராசர். அடுத்தது தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலை தொகுத்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜியு Pope. அடுத்தது 41வது கொஸ்டின். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்தது சதுரகராதி என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். அடுத்தது கழுகுமலை வெட்டுவான் கோயில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாண்டியர்கள். அடுத்தது புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மெய்கீர்த்தி. அடுத்தது பொருத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடி சாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கீவா ஜெகந்நாதன்.
ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 2, பிக்கு 1, சிக்கு 4, டிக்கு 3. ஸோ ஆப்ஷன் 2 தான் சரியான ஆன்சர். அடுத்தது சரியான இணைகளை தேர்ந்தெடு. ஃபஸ்ட்டு பாருங்கள், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, உவமைக் கவிஞர் பெருஞ்சித்திரனார். ஸோ இது சரியாக பொருந்தலை. அடுத்தது காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார் தான். புரட்சி கவிஞர் தாராபாரதி. ஸோ இதுவும் சரியாக பொருந்தலை. ஸோ ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 சரி. அடுத்தது முடியரசன் இயற்றாத நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நீலமேகம். அடுத்தது 48வது கொஸ்டின், பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிபடாது என பாடியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்தது கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதிதாசன். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அடுத்தது 51வது கொஸ்டின், மோனை தொடை டேஸ் வகைப்படும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 8 வகைப்படும். அடுத்தது புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புனிதமுத்து புத்தகச்சாலை. அடுத்தது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். அடுத்தது கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அரசு ஆணை பிறப்பித்தது. அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன. ஸோ இதற்கான சரியான வினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை மாடுகள் மேய்ந்தன. அடுத்தது 56வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும். இதுக்கான சரியான வினா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இங்கு நகர பேருந்து நிற்குமா. அடுத்தது சரியான தொடரை கண்டறிக. ஸோ இதில் கொடுத்துருக்கிறதுல சரியான தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். அடுத்தது சரியான தொடரை கண்டறிக. ஸோ 58வது கொஸ்டினில் சரியான தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். அடுத்தது 59வது கொஸ்டின், சரியான அகரவரிசையை தேர்வு செய்க. அதற்கான சரியான அகரவரிசையை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து. அடுத்தது 60வது கொஸ்டின், பெயர் சொற்களை அகரவரிசையில் எழுதுக.
இதற்கு சரியானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். அடுத்தது 61வது கொஸ்டின், தேடு வினைமுற்று சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தேடினார். அடுத்தது பொருத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். வெண்பா செப்பலோசை உடையது, ஆசிரியப்பா அகவலோசை உடையது, களிப்பா துள்ளலோசை உடையது, வஞ்சிப்பா தூங்கலோசல் உடையது. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 3, பிக்கு 4, சிக்கு 1, டிக்கு 2. ஸோ ஆப்ஷன் 4 தான் சரியான ஆன்சர். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக. Gold biscuit. Answer பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தங்கக்கட்டி. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து பொருத்துக. வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 3, பிக்கு 1, சிக்கு 4, டிக்கு 2. ஸோ ஆப்ஷன் 4 தான் சரியான ஆன்சர். அடுத்தது 65வது கொஸ்டின், நனந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கான எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சிறிய உலகம். எடுப்பு எதிர்ச்சொல் தருக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முடித்தல். அடுத்தது 67வது கொஸ்டின், தண்டலிற் பதம் இச்சொல்லை சரியாக பிரித்திடும் முறையை தேர்வு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். அடுத்தது களம்பகம் இச்சொல்லை பிரித்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி களம் கூட்டல் பகம். அடுத்தது 69வது கொஸ்டின், பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் என்று குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அகநானூறு. அடுத்தது 70வது கொஸ்டின், அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்தது சரியான பதிலை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு பாருங்க, சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள். ஸோ முதல் கூற்று சரியானது தான். விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். ஸோ ரெண்டாவதுமே சரியானது தான். அடுத்தது திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை 30. ஸோ மூணாவதுமே சரியானது தான். நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது. ஸோ நாலாவதுமே சரியானது தான். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்தது பெருமாள் திருமொழியை பாடியவர்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குலசேகர ஆழ்வார். அடுத்தது 73வது கொஸ்டின். தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவன் சிவபக்தன் ஆனதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். அடுத்தது தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர்கள் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சித்தர்கள். அடுத்தது 75வது கொஸ்டின். வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தூது. அடுத்தது ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 7. அடுத்தது உழவர் உளத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பல்லு. அடுத்தது அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நான் கண்ட பாரதம். அடுத்தது பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சோழ நாடு. அடுத்தது 80வது கொஸ்டின். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சோற்று கற்றாழை. அடுத்தது புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உவேசா. அடுத்தது 82வது கொஸ்டின். 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஐங்குறுநூறு. அடுத்தது சரியான இணையை தேர்வு செய்க. துவரை தாமரை மலர். ஸோ இது சரியாக இணையலை. அடுத்தது மறை பவளம். ஸோ இதுவுமே சரியாக இணையலை. அடுத்தது விசும்பு வானம், இது சரியாக இணைஞ்சிருக்கு. மதியம் நிலவு. ஸோ இதுவுமே சரியாக இணைஞ்சிருக்கு. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 3 மற்றும் 4. அடுத்தது பொருத்தமான விடையை தேர்வு செய்க. சிறுபஞ்ச மூலம், இது பார்த்தீங்கன்னா அற இலக்கியம். குடும்ப விளக்கு, இது பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி, இது பார்த்தீங்கன்னா காப்பிய இலக்கியம். குறுந்தொகை, இது பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 3, பிக்கு 4, சிக்கு 1, டிக்கு 2.
ஸோ ஆப்ஷன் 1 தான் சரியான ஆன்சர். அடுத்தது 85வது கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதிதாசன். அடுத்தது திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1812. அடுத்தது திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கம்பர், திருவள்ளுவர். அடுத்தது 88வது கொஸ்டின், 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அடுத்தது ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கிபி 1730. அடுத்தது தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். அடுத்தது 91வது கொஸ்டின், தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Ilangai, Singapore, Malaysia. அடுத்தது நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆழ்வார் திருநகரி. அடுத்தது பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உவே சாமிநாதர். அடுத்தது டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஊரும் பேரும். அடுத்தது தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கான தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். அடுத்தது தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தூத்துக்குடி. அடுத்தது ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டமும் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1938 நவம்பர் 13 சென்னை, 27/6/1970 யுனெஸ்கோ மன்றம். அடுத்தது நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நர்த்தகி நட்ராஜ். அடுத்தது, பொங்கட் புது நாளில் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காஞ்சி இதழ் மூலம். அடுத்தது, கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் போட்டு பார்த்தவங்க இந்த 100 கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.